ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் சோயா பன்னீர் பிரியாணி எப்படி செய்கிறதுங்கிறது தான் வீடியோவாக எடுத்து போட்டிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு 150 கிராம் சோயா வந்து நான் எடுத்திருக்கேன். 100 கிராம் பன்னீர் எடுத்திருக்கேன். சோயா வந்து வெந்நீரில் சேர்த்து கொதிக்க வச்சுட்டு தண்ணியெல்லாம் வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம மசாலாலாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஊற வைக்க போகிறோம். அதுக்கு தயிர், நல்ல கட்டியான தயிர், புளிக்காத தயிராக சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு மிளகாத்தூள், பிரியாணி மசாலா, உப்பு எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். பாசுமதி அரிசியும் 20 நிமிஷம் ஊற வச்சுருக்கேன் நான். ரெண்டுமே சேர்த்து ஈக்குவல் டைமில் ஊறினால் போதும். அதுக்கப்புறம் இது அப்படியே ரெஸ்ட்டில் இருக்கட்டும். அரிசியும் ஊற வச்சாச்சு. ரெண்டுமே 20 நிமிஷம் மட்டும் ஊறினா போதும். உடனே ஈஸியாக டக்குன்னு இந்த ரெசிபி செஞ்சிடலாம். இப்போ அடுப்பில் குக்கர் வச்சு ஒரு 4 மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை வந்து கோல்டன் ப்ரௌன் ஆகாத வரைக்கும் வதக்கிட்டு அதில் பாதியே தனியாக எடுத்து வச்சுக்கலாம். மீதி அப்படியே இருக்கட்டும். அதில் மிளகா, அதுக்கப்புறம் பிரியாணி ஸ்பைசஸ்லாம் சேர்த்துட்டு நம்ம மசாலாலாம் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த சோயா பன்னீர் வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிங்கன்னா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். அதுக்கப்புறமா புதினா இலை சேர்த்துட்டு நம்ம ஊற வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த அரிசியை சேர்த்துக்கலாம். நான் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கிறதுக்காண்டி ஒரே ஒரு குடமிளகா, ஒரு தக்காளி வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அரிசி சேர்த்ததுக்கப்புறமா தண்ணி அளவாக சேர்த்துக்கோங்க. ஒரு கப்புக்கு 1.5 கப் தண்ணி, நான் 1.25 கப்பு எடுத்திருக்கேன். அப்புறம் நம்ம பாதி கோல்டன் ப்ரௌனான வெங்காயத்தை எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு, ரொம்ப மிக்ஸ் பண்ணிடாதீங்க, அரிசி உடஞ்சிரும். நல்லா மெதுவாக மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தம் போட்டு ஒரு 5 விசில் விட்டிங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.